200க்கும் 500க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. 200க்கும் 500க்கும் இடையில. அப்போ இந்த 200 500 நாம எடுத்துக்க கூடாது. 200க்கு இடையிலனா 200க்கு அடுத்த நம்பர் வந்து 201. 201 வந்து 7ஆல டிவைட் ஆகுமா? ஆகாது. 202 7ஆல டிவைட் ஆகுது. 203 வந்து 7ஆல டிவைட் ஆகும். அப்போ 203ன்றது வந்து முதல் உறுப்பு. இது வந்து ஏ வந்து 203. இதுக்கு அடுத்து எந்த நம்பர் டிவைட் ஆகும்? இது கூட 7 ஆட் பண்ண என்ன வரும்? 210. 210ன்றது வந்து 7ஆல டிவைட் ஆகும். அதுக்கப்புறம் எந்த நம்பர் டிவைட் ஆகும்? இது கூட 7 ஆட் பண்ணா 217 டிவைட் ஆகும். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். 500க்கு முன்னாடி வரைக்கும் பார்க்கணும். ஏன்னா 500க்கு இடையே தானே சொல்லியிருக்காங்க. அப்ப 500க்கு முன்னாடி எந்த நம்பர் வரைக்கும் டிவைட் ஆகும்னு பார்க்கணும். 500க்கு முன்னாடி 499 வந்து 7ஆல டிவைட் ஆகுமா? ஆகாது. 498 ஆகாது. 497 அதுதான் 7ஆல டிவைட் ஆகும். இப்போ இந்த நம்பர் தான் எத்தனை நம்பர் அப்படின்னு நாம கண்டுபிடிக்கணும். இந்த 203ன்றது வந்து முதல் உறுப்பு, 407ன்றது வந்து லாஸ்ட் உறுப்பா. டிஸ்டன்ஸ் வந்து என்ன? எல்லாமே 7 7. அப்போ d equal to 7. இப்போ நமக்கு ஃபார்முலா என்ன? இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. இப்போ நமக்கு இது ஃபார்முலா என்ன? N equal to L minus A by D plus 1. இங்க L value என்னது? 497 மைனஸ் A value 203 by D value 7 plus 1. இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இது ரெண்டையும் மைனஸ் பண்ணா 294 பை 7 பிளஸ் 1ன்னு கிடைக்கும். இப்போ 7ஆல் இதை கேன்சல் பண்ணா என்ன வரும்? 7 4 28 மீதி 1 7 2 14. அப்போ 42 பிளஸ் 1 43. அப்போ 200க்கும் 500க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை வந்து ஆப்ஷன் பி 43.